வாயில் அசிங்க அசிங்கமாக வருது, கெட்ட வார்த்தையில் திட்டி போடுவேன். உனக்கு நல்ல சாவே வராது, கெட்ட சாவு தான் வரும். ஆனால் கஸ்தூரி ஒன்று நான் மரியாதையே பேச மாட்டேன். விஜய் கட்சியின் மாநாடு நடத்த இடம் தர மறுக்கும் நில சொந்தக்காரர்கள். இவருக்கு 50 வயசா? அட போங்கப்பா சார், கொஞ்சம் குறைச்சிங்க சார். இப்படி சொல்லி சொல்லி கடைசியில் 60 லட்சம் ரூபாய்க்கு ஒத்துக்கொண்டார் இளையராஜா. சமரச முடிவு ஏற்பட்டது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை சொல்வதே. 50 வயதிலும் கிண்ணென்று கவர்ச்சி படத்தை வெளியிட்ட நடிகை மலைக்கா அரோரா. இந்தி படங்கள் பலவற்றில் நடித்தவர், தமிழில் சில படங்களில் நடித்தவர். இவருக்கு இப்போது வயது 50. இவர் தன்னை விட 21 வயது குறைந்த நடிகர் அர்ஜுன் கபூரை காதலித்து வருகிறார். மலைக்கா அரோரா ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவர். திருமண வயதில் ஒரு மகனும் இருக்கிறான். அப்படிப்பட்ட மலைக்கா அரோரா சமீபத்தில் நீச்சல் குளத்தில் பிகினி ட்ரெஸ்ஸில் முக்கால்வாசி உடம்பு தெரிய கவர்ச்சி படங்களை வெளியிட்டிருக்கிறார். இவருக்கு 50 வயசா? அட போங்கப்பா, நம்பவே முடியவில்லை என்று ரசிகர்கள் லைக்ஸ் போடுகிற அளவுக்கு கவர்ச்சி படங்கள் கண்ணை குத்துகின்றன மலைக்கா அரோராவின் படங்கள். மஞ்சுமல் பாய்ஸ் படக்குழுவினர் இளையராஜாவுக்கு 60 லட்சம் நட்டையீடு கொடுத்தார்கள். சமரச முடிவு ஏற்பட்டது. மலையாளத்தில் மஞ்சுமல் பாய்ஸ் வசூலில் சக்கை போடு போட்ட படம். கேரளாவில் பிரளயத்தை ஏற்படுத்திய இந்த படம் சாதனை வசூலை புரிந்தது. இந்த படத்தின் கதை படம் பார்த்தவர்களுக்கு புரியும். கொடைக்கானலில் உள்ள குணா குகையில் சிலர் சிக்கிவிடுகிறார்கள். அவர்களிருந்து எப்படி அந்த கோயிலிருந்து மீட்டார்கள் என்பதுதான் படத்தினுடைய கதை. இந்த படத்தில் இளையராஜாவை கேட்காமலேயே குணா படத்தில் இடம்பெற்ற கண்மணி அன்போடு காதலன் அந்த பாடலை பயன்படுத்தி விட்டார்கள். இது அவர்கள் தெரிந்துதான் செய்தார்கள் என்று நினைக்கிறேன். ஏன்னா அந்த பாடலை பயன்படுத்தும் போது இளையராஜாவிடம் அனுமதி கேட்டிருக்கலாம், ஒப்புதல் பெற்று உரிய ஈட்டுத்தொகை கொடுத்து அதை தங்கள் படத்திலே பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் இளையராஜாவிடம் பேசவில்லை, அனுமதி பெறவில்லை, ஒன்றும் செய்யவில்லை. அவருக்கு தகவலே தெரியாது. மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை பார்த்த பிறகுதான் அவருக்கு தெரியும். சும்மா இருப்பார இளையராஜா? ஏற்கனவே எல்லாம் காப்பிரைட்ஸ்ன்னு வாங்கி கேஸை போட்டுக்கிட்டு இருக்கவர் இளையராஜா. உடனே மஞ்சுமல் பாய்ஸ் பட தயாரிப்பு குழுவினருக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினார்.
அலறி துடித்து விட்டார்கள் மஞ்சுமல் பாய்ஸ் படக்குழுவினர். நேராக கேரளாவிலிருந்து புறப்பட்டு சென்னை வந்தார்கள். இளையராஜாவை சந்தித்து பேசினார்கள். சார், நாங்கள் செஞ்சது தப்பு தான், நீங்கள் என்ன ஏட்டு தொகை கேட்குறீங்களோ அதை நாங்கள் கொடுத்துட்றோம் சார் என்று பேரம் பேசினார்கள். இளையராஜா அப்படியா 2 கோடி ரூபா கொடு என்று சொல்லிவிட்டார். ஆடி போனார்கள் மஞ்சுமல் பாய்ஸ் படக்குழுவினர். சார் கொஞ்சம் குறைச்சிங்க சார், சார் கொஞ்சம் குறைச்சிங்க சார், இப்படி சொல்லி சொல்லி கடைசியில் 60 லட்சம் ரூபாய்க்கு ஒத்துக்கொண்டார் இளையராஜா. உடனடியாக 60 லட்சம் ரூபாய் இளையராஜாவிடம் கொடுத்து இளையராஜாவிடம் அனுமதி கடிதத்தையும் பெற்று வந்திருக்கிறார்கள் மஞ்சுமல் பாய்ஸ் திரைக்குழுவினர். இதுவரைக்கும் மஞ்சு பாய்ஸ் திரைப்படக்குழுவினரிடமிருந்தோ இளையராஜாவிடமிருந்தோ அதிகாரப்பூர்வமான தகவல் வரவில்லை. ஆனால் கேரளாவில் இது பற்றிய பேச்சு பரவலாக அடிபட்டது. அதைத் தொடர்ந்து நாமும் உங்களுக்கு தகவலை தெரிவித்து விட்டோம். விஜய் கட்சியின் மாநாடு நடத்த இடம் தர மறுக்கும் நில சொந்தக்காரர்கள். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டை திருச்சி, மதுரை, கோவையில் நடத்த திட்டமிட்டார். விஜய் கட்சியின் மாநாட்டுக்கான இடத்தை தேர்வு செய்ய தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முதலில் கோவைக்கு சென்றார். கோவையில் எப்போதுமே நடத்துகிற இடத்தை கேட்டால் தர மறுத்து விட்டார்கள். பிறகு 4-5 இடத்தை சுற்றுப்பகுதிகளில் போய் சென்று பார்வையிட்டார். அங்கும் விஜய் கட்சி மாநாடு இடத்திற்கு இடம் தரவில்லை. அப்புறம் மதுரைக்கு சென்றார். கேப்டன் மாநாடு நடத்திய இடமாயிற்று, ராசியான இடம்னு மதுரைக்கு போனார். மதுரையில் திருப்பரங்குன்றம், அப்புறம் இந்த பக்கம் அழகர் கோவில், எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி பார்த்தாங்க. இடம் இருக்கிறது. காலையில் போய் கேட்டால் சரி தர்றோம், சாயங்காலம் வாங்க அப்படின்னு சொல்லுகிறார்கள். சாயங்காலம் போனதும் ஐயா சாமி ஆளை விடுங்க, கட்சி மாநாட்டுக்குன்னா நாங்கள் இடம் தர மாட்டோம் என்று சொல்லிவிடுகிறார்கள். இதற்கு அரசியல் கட்சி பிரமுகர்களின் தூண்டுதலே காரணம் என்று விஜய் கட்சி நிர்வாகிகள் நம்புகிறார்கள். ஆனால் முழு மனதோடு நிலம் தந்தால் தானே மாநாடு நடத்த முடியும். இப்படி தமிழ்நாட்டின் முக்கிய தலைநகரங்கள் எல்லா இடங்களிலுமே இடம் தர மறுத்து வருவதால் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் சோர்ந்து போயிருக்கிறார்கள். ஆனாலும் கண்டிப்பாக மாநாட்டை நடத்தியே தீர்வது என்ற முடிவில் இருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய். பிறந்த நாளை முன்னிட்டு கவர்ச்சி படங்களை வெளியிட்ட ரக்ஷிதா. சின்னத்திரையின் சரோஜாதேவி நடிகை ரட்சிதா. இவர் ஒரு நடிகரை காதலித்து திருமணம் செய்து கொண்டு அதற்கு பிறகு விவாகரத்து செய்தவர். இப்போது 2 படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். தனது பிறந்த நாளை முன்னிட்டு சமீபத்தில் ரட்சிதா கவர்ச்சி வீடியோ படங்களையும் வெளியிட்டிருக்கிறார். குடும்ப குத்துவிளக்காக இருந்த ரட்சிதா சினிமாவில் நடிப்பதற்காக கவர்ச்சி படங்களை தாராளமாக வெளியிட்டு வருகிறார்.
ரசிகர்கள் விரும்பி பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். உனக்கு அசிங்க அசிங்கமாக சாவு வரப்போகுது. நடிகை கஸ்தூரிக்கு சுசித்ரா சாபமிட்டார். நடிகை சுசித்ரா மற்றும் நடிகை கஸ்தூரி ஆகியோர் வலைதளங்களில் முரண்பாடான கான்ட்ரவர்சி கருத்துக்களை வெளியிட்டு வருவதில் புகழ் பெற்றவர்கள். கஸ்தூரியும் அரசியல் கட்சி பிரமுகர்களை விமர்சித்து வீடியோக்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார். தேவையில்லாமல் அவர் என்னையும் தாறுமாறாக பேசியிருக்கிறார். அது பற்றி நான் பதில் சொல்ல தேவையில்லை. அவர் என்னை பற்றி சொல்லும் பொழுது தாய்ப்பால் குடித்து வளர்ந்தவரா இவர் என்று கேட்டிருக்கிறார். உண்மையிலே நான் தாய்ப்பால் குடித்து வளரவில்லை. எங்கள் அம்மாவுக்கு பால் சுரக்கும் சக்தி இல்லை. எனவே நான் புட்டிப்பால் கொடுத்து தான் வளர்ந்தவன். அதுக்கு இப்போ என்ன செய்ய போகிற கஸ்தூரி? சரி, உனக்கு ஒரு மகா இருந்தால அந்த மகளை நீ வளர்க்குறியா? அந்த மகா இப்போ எங்கே இருக்கா? இப்போ அவளுக்கு திருமணம் செய்யும் வயது ஆகிவிட்டது. அது பற்றி உங்களுக்கு உன்னுடைய கருத்து என்ன? இதை நான் கேட்கலாமா, கேட்க முடியாதா? உங்கள் வீட்டுக்காரர் இப்போ என்ன செய்கிறாரு? அவரோடு வாழ்கிறாயா இல்லையா? வெளிநாட்டுக்கு போனியே, திரும்பி வந்தியே, இப்போ புருஷனோட இருக்கியா இல்லையா? இதெல்லாம் நான் கேட்கலாமா இல்லையா? அடுத்தவர்களுடைய பிரச்சனையை பேசும் பொழுது நான் உண்மையை பேசுவேன். நீ மனசில் வன்மம் வச்சுக்கிட்டு என்னை பற்றி தப்பாக பேசுனா ஜனங்க ரசிப்பாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே மாலை முரசு டிவியில் நான் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது நீயும் ஒரு நிகழ்ச்சியில் நடத்திக்கிட்டு இருந்த. அப்போது நமக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி போர் ஓடிச்சு. உன்னை பற்றி நான் பேசினேன், என்னை பற்றி நீ பேசின. ஆனால் என்னை பற்றி பேசுனதில் எதுவுமே உண்மை இல்லை. ஆனால் நான் உன்னை பற்றி பேசிய போது எல்லாமே உண்மைகள். இது பற்றி தெரிந்து கொண்ட மாலை முரசு டிவியோட அதிபர் என்னை கூப்பிட்டு என்ன சொன்னார்னா, நான் கஸ்தூரிகிட்ட பேசிட்டேன், கஸ்தூரி நம்ம சேனலில் ப்ரோக்ராம் பண்ணது, நீங்களும் நம்ம சேனலில் ப்ரோக்ராம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனவே இருவருக்குள் சண்டை வேண்டாம், இனிமேல் கஸ்தூரி உங்களை பற்றி எதுவும் சொல்லாது என்று சொல்லிவிட்டார். அதிலிருந்து நான் கஸ்தூரி மீது எந்த பழியும் போடுவதில்லை, பேசுவதும் இல்லை. ஆனால் இப்போது வேண்டுமென்றே வம்புக்கு இழுக்கிறார் கஸ்தூரி. அதற்குத்தான் இந்த சாட்டை அடி பதில். அது மட்டுமில்லை, நான் சொல்கிற விஷயங்களெல்லாம், நான் சொல்ல வேண்டிய ஆபாச வார்த்தைகள் எல்லாம் நடிகை சுசித்ரா பேசியிருக்கிறார். நடிகை சுசித்ரா கஸ்தூரியை பற்றி பேசும்போது வாயில் அசிங்க அசிங்கமாக வருது, கெட்ட வார்த்தைகள் திட்டி போடுவேன், உனக்கு நல்ல சாவே வராது, கெட்ட சாவு தான் வரும், நீ காக்கா என்றெல்லாம் மானாவரியாக பேசியிருக்கிறார் நடிகை சுசித்ரா. ஏன் சுசித்ரா இது பற்றி பேசியது என்று சொன்னால் அவரே சொல்கிறார், எங்கள் அம்மா அப்பா ஒரு விபத்தில் இறந்தாங்க, ஆனால் கஸ்தூரி எங்கள் அம்மா அப்பாவுடைய இறப்பை பற்றி தாறுமாறாக பேசிக்கிட்டு இருக்கா, இவளுக்கு என்ன தெரியும் என்று தாறுமாறாக போட்டு வானிலையில் அப்பளத்தை பொறிச்ச மாதிரி பொறித்து எடுத்து விட்டார் சுசித்ரா. அவர் சொன்னதில் முக்கியமான வார்த்தை, பைல்வானை கூட நான் மரியாதை பேசுவேன், ஆனால் கஸ்தூரி ஒன்று நான் மரியாதையே பேச மாட்டேன், உனக்கு மரியாதையே கிடையாது தூ என்று துப்பி இருக்கிறார் நடிகை சுசித்ரா. இதை விட வேறு என்ன கேவலம் வேணும்? அதான் என்னை கஸ்தூரி திட்டினார், பதிலுக்கு சுசித்ரா கஸ்தூரியை போட்டு கிளி கிளியும் கிழிச்சு நாரடிச்சிட்டார். தயாரிப்பாளர் ரவீந்தர் வீட்டில் சிக்கிய ஆவணங்கள், ரவீந்தரின் மோசடி ஆதாரங்கள் சிக்கியது. திரைப்பட தயாரிப்பாளர் ரவீந்தர், இவர் பல திரைப்படங்களை தயாரித்திருக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு இவர் திடக்கழிவு இருந்து மின்சாரம் தயாரிப்பதாக சொல்லி 11 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்கார். இதைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை இவர் மீது வழக்கு தொடர்ந்தது. சமீபத்தில் ரவீந்தர் சந்திரசேகர் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். சோதனை நடத்தில் பல ஆவணங்கள் சிக்கியது. ரவீந்தர் சந்திரசேகர் மோசடி செய்தது அந்த ஆவணங்களிலிருந்து கண்டிப்பாக நிரூபணமாகும் என்று தகவல் தெரிவிக்கிறது. ரவீந்தர் சந்திரசேகர் சீரியல் நடிகை மகாலட்சுமியை இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். சீரியல் நடிகை மகாலட்சுமி ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து செய்தவர். அது மட்டுமல்லாமல் இன்னொரு நடிகருடைய குடும்பத்திலும் குழப்பத்தை உண்டு பண்ணினார். இதைத் தொடர்ந்து போலீஸ் கேஸு வழக்கு என்று போனது. இதைத் தொடர்ந்து மகாலட்சுமியை ரவீந்திர சந்திரசேகர் திருமணம் செய்து கொண்டார். இருவருக்கும் ஏகப்பட்ட வயசு வித்தியாசம். ரவீந்திர சந்திரசேகர் கனத்த உடலை கொண்டவர், மகாலட்சுமி ஒல்லி உடலை கொண்டவர். இருவரும் அடிக்கடி உல்லாசமாக இருக்கிற வீடியோக்களை வெளியிட்டு வருவார்கள். பெட்ரூம் ஃபோட்டோவெல்லாம் போடுவார் மகாலட்சுமி. அதாவது இவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பதை ஊருக்கு அடையாளம் காட்ட அந்த வீடியோக்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். மகாலட்சுமி ஆரம்பத்தில் டெலிவிஷனில் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நேயர்களே, இதுபோன்ற பரபரப்பான தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 king சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.